பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
உன் அதிகாரத்தினால் இன்று மன்னவரின் மரியாதையை தான் கெடுத்தாய். மாபெரும் ரகுவம்சத்தின் மரியாதையும் கெடுத்து விடாதே. சீதை உனது மருமகள் மட்டுமல்ல, ரகுவம்சத்தின் தீபம், சூரியகுலத்தின் பேரொளி. சீதைக்கு பொன்னாலான ஆபரணங்களை வழங்காமல் அவளுக்கு காவி உடைகளை கொடுப்பதற்கு உன் கை எப்படி துணிந்தது? உன் விருப்பம் ராமன் கானகம் செல்ல வேண்டும் என்பதுதானே? ஆகையால் சீதையை ஒரு ராஜகுமாரியைப் போல பூரண அலங்காரத்துடன் அரண்யம் அனுப்பு. இது எனது கட்டளை.
குருதேவர் கூறியது சரி. சீதை எங்கிருந்தால் என்ன, சீதை ராணிதான். மன்னவர் ஜனகருக்கு வாக்களித்திருக்கிறேன், சீதை அயோத்தியின் மகாராணியாகத்தான் திகழுவாள் என்று. சீதா மகளே, நீ வனத்திலும் ஒரு மகாராணியாகவே இரு.
மன்னியுங்கள் தந்தையே, மன்னியுங்கள் குருதேவா. நான் வணங்கும் பெரியோர்களே, பணிவோடு என் கருத்தை சொல்லுகிறேன். தனது கணவன் தவ வேடத்தில் இருக்கும்போது ஒரு மனைவி அலங்கார நகைகளுடன் இருப்பது அவளுக்கு சிறப்பா? இது பெண்ணின் பெருமைக்கு ஏற்றதா? என் பிறந்தகத்துக்கு பெருமையா? என் புகுந்த வீட்டிற்கு புகழ்தான் தருமா? மகாராணி, மருமகளுக்கு அதை தாருங்கள். இந்த ஆடைகளை நான் எப்படி அணிவது?
வா மருமகளே, மந்திரை கற்றுத் தருகிறேன். மந்திரைக்கு தெரியும். வா வா. வா வா வா. இது உனக்கு பிடித்திருக்கிறதா? ஆ ஆ, நான் உடுத்தி விடுகிறேன். மாற்று உடைகளை எடுத்து விடு, நகைகளை. ஆ, சீக்கிரம்.
இல்லை சீதா, நீயே அந்த ஆடைகளை அணிந்து கொள். போட்டிருக்கும் நகைகளை எடுக்காதே. ஒரு சுமங்கலிக்கு சோபை தரும் ஆபரணங்கள் இல்லையானால் அபசகுனமாகப்படும்.
உங்கள் ஆணை குருமாதா.
ராமன் இல்லாத அயோத்தி நாடாக இருக்காது. நல்லவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆள் இல்லாத அயோத்தியை பரதனே ஆளட்டும்.
ஆனால் அதற்கு நாங்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
இல்லை, இல்லை விதியே, இந்த காட்சியை கண்டும் என் உயிர் ஏன் பிரியவில்லை? ஜானகி மகளே, மாமன் உன்னை வணங்குகிறேன். நீ வனம் போகாதே. மன்னவர் ஜனகர் முகத்தில் நான் எப்படி விழிப்பேன்? உன் வேதனை புரிகிறது. இங்கே கைகேயின் கொடுமைகளுக்கிடையில் நீ வாழவே விரும்பவில்லை என்று. திருமகளே, எங்கள் மருமகளே, கானகம் செல்லாதே. வனத்திலே வசதி குறைவிலே நீ வாழ முடியாத செல்வ மகளே, உனக்கு வனவாசம் வேண்டாம், வேண்டாம்.
பிரபு, உங்கள் மைந்தனுக்கு நிழல்தானே இந்த சீதை. உருவமில்லாத நிழல். செயல்படாதே ஐயனே. மன்னவரே, பாசமுள்ள தந்தையே, பதி சேவை நான் செய்வதற்கு வாய்ப்பினை அருளுங்கள்.
ராமா, உன் பாசத்தின் விளைவால் தன் உயிரையே ராமனாக நினைக்கும் என் மன்னர் மதி இழக்கிறார். அதனால் நீ இன்னும் தாமதிப்பது அழகல்ல. நிலைமையை உணர்ந்து சீக்கிரம் வனம் சென்றுவிடு.
ஆம் மாதா, அப்படியே செய்கிறேன். விடை கொடுத்து வாழ்த்துங்கள். எப்போதும் தங்கள் சொல்படி நடந்து என் கடமையை முடிக்கிறேன்.
நீடூழி வாழ்க.
குருதேவா, அனுமதி தாருங்கள்.
ராமா, நேர்மையின் இலக்கணமே உன் புகழ் சூரியன் உள்ளவரை நிலைபெறட்டும்.
பிறவி தந்த தெய்வமே, தங்கள் மகனுக்கு விடை தாருங்கள்.
ஆசீர்வதிக்கும் அதிகாரம் கூட இல்லை தசரதனுக்கு. என் போன்ற தந்தை எந்த காலத்திலும் இருந்ததில்லை, இருக்கவும் கூடாது.
அப்படி நினைக்கலாமா தந்தையே? தம்மை போன்ற நல்லவருக்கு தனையராக பிறந்தது எங்களுக்கு பெருமைதானே? தங்கள் பாதங்களில் என் வேண்டுகோளை வைக்கிறேன் அடக்கமாக. என் மாதா கோசலை தாய் பிரிவு தாங்காமல் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவருக்கு தைரியம் சொல்லுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள், கருணையும் பரிவும் காட்டுங்கள்.
நீடூழி வாழ்க.
சௌபாகியவதியாக இரு.
வாருங்கள்.
சுமந்திரரே, அவர்களை நிறுத்துங்கள்.
மன்னவா, என்னால் நிறுத்த முடியுமோ? முடியும் என்றால் அவர்களுக்கு பதில் உடனே நான் வனம் செல்வேன்.
சுமந்திரரே, நீங்களும் அவர்களோடு செல்லுங்கள். அவர்கள் நடந்து போகக்கூடாது, தேர் மீது அமர்ந்து செல்லட்டும். ஒரு சில நாள் அவர்களோடு இருந்து கானகத்தை சுற்றி காட்டி திரும்ப அழைத்து வாருங்கள்.
சுமந்திரரே, செல்லுங்கள் செல்லுங்கள். சீதையின் மென்மையான கால்கள் கானகத்தில் நடந்தறியாதவை. தேரில் அழைத்துச் செல்லுங்கள். தசரதனின் கண்கள் ராமனை மீண்டும் காண காத்திருக்கும் கண்ணீர் காய்ந்து.
அதோ வருகிறார்கள். இல்லை ராமா, எங்களை விட்டு நீ போகக்கூடாது. ராமன் இல்லாத அயோத்தி தேவையில்லை எங்களுக்கு. நீ மக்கள் மன்னன் ராமா.
ஆம் ராமா, மக்கள் எல்லாம் உன்பக்கம். நாங்கள் புரட்சி செய்வோம்.
நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம்.
யாரை எதிர்ப்பதற்கு இந்த கூட்டம்?
நாங்கள் புரட்சி செய்வோம். ஒரு நீதியற்ற மன்னனை எதிர்க்க.
உங்கள் மன்னவரை எதிர்க்க பொங்கி எழுந்து நிற்பது நியாயமற்ற செய்கை என்று தெரியவில்லை? உங்கள் மன்னவர் கொடுத்த வாக்கினை காக்க தன் மைந்தனையே பிரிய துணிகிறார் என்றால் அந்த வாய்மை உள்ளவரால் ஆளப்படும் நீங்கள் நிமிர்ந்தல்லவா நிற்க வேண்டும். உங்கள் மன்னவர் உங்களையும் தன் மைந்தர்களாக மதிக்கிறார். அப்படிப்பட்டவரை தந்தையாக அல்லவா நீங்களும் மதிக்க வேண்டும். அவரே புண்பட்டிருக்கிறார். இப்போது உங்கள் கடமை உரிமையை பற்றிய கேள்வி அல்ல, அவருடைய அமைதிக்கு துணை இருப்பதுதான். அயோத்தி மக்களே, உணர்ச்சி போராட்டங்களால் எந்த பலனும் இல்லை. நிலைமையை ஆராய்ந்து பாருங்கள். கோஷமிடுவது பண்பு கழகல்ல. நான் வணங்கும் தந்தைக்கு அமைதி தேவை. அன்புக்கினிய அயோத்தி மக்களே, விடை தாருங்கள். நான் விடை பெற்ற பிறகு அரசன் பரதனுக்கு அவர் ஏற்கும் பொறுப்பில் ஆதரவு கொடுங்கள். கும்பிட்டு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். சுமந்திரரே, ரதம் செல்லட்டும்.
இல்லை, இனிமேல் இது அயோத்தி இல்லை. எங்கே ராமன் இருக்கிறாரோ அதுவே அயோத்தி. எங்கே ராமன் வாழ்கிறாரோ அதுவே எங்கள் அரசாங்கம். ஸ்ரீ ராமச்சந்திரன் தான் எங்களை ஆள வேண்டும். ஸ்ரீ ராமச்சந்திரன் தான் எங்கள் அரசர். சொல்லுங்கள், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர்,
ராமன் செல்கின்றான், ராமன் செல்கின்றான், மைந்தன் ராமன் செல்கின்றான். ராமனை நிறுத்த, ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள், மைந்தன் ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள்.
ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர்,
ராமா! ராமன் செல்கின்றான், என் ராமன் செல்கின்றான். ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள். ராமனை போக விடாதீர்கள், என் மைந்தனை போக விடாதீர்கள், ராமனை போக விடாதீர்கள்.